சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli'sDarbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். புளிக்காய்ச்சல் பண்ண போகிறீங்க புளி சாதம் செய்கிறதுக்கு. இந்த பாருங்கள், இது கிட்டத்தட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்புங்க. சின்ன கிண்ணம்தான், உங்களுக்கு வீடியோவில் பார்க்கறதுக்கு பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம ஹோட்டல்லலாம் சட்னி சாம்பார்லாம் குட்டி குட்டி கிண்ணத்தில் வைப்பாங்க பாருங்கள், அந்த அளவு கிண்ணம் தான் அது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த கிண்ணத்தால் ஒரு கிண்ணம் கடலப்பருப்பு, ஒரு கிண்ணம் உளுத்தம்பருப்பு, அரை கிண்ணம் கடுகு, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள், 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், கருவேப்பிலை, ஒரு 25லேருந்து 30 காஞ்ச மிளகாங்க, இதெல்லாம் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், நல்லா ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட நல்லா ஒரு பிடிச்ச புளி, இவ்வளோ அகலமாக உள்ள புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுவோன்னா, கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இதை மூணையும் ஃபஸ்ட்டு வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்குவோம். அந்த எண்ணெயிலேயே இந்த காஞ்ச மிளகாயையும் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்குவோம். வெறும் சட்டியில் வெந்தயத்தையும் எள்ளையும் வறுத்து எடுத்து வச்சுக்குவோங்க. கடைசியாக அந்த சட்டியிலேயே கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி இந்த புளித்தண்ணியை எடுத்து ஊற்றி, இந்த புளித்தண்ணிக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், இது உப்பு கூட கடைசியாக சேருங்க. வெறும் புளித்தண்ணியில் மஞ்சத்தூளை சேர்த்து இதை நல்லா கொஞ்சம் திக்காக கொதித்து வர்ற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. கடைசியாக தான் நம்ம இந்த உளுத்தம்பருப்பு தாளித்தது, இந்த மிளகா, இந்த எள் பொடி, இது எல்லாத்தையும் நம்ம சேர்க்கணுங்க. நான் இதோட இன்க்ரீடியன்ஸ்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தரவாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் புளிக்காய்ச்சல் ரெடி பண்ணுங்கள். நான் இந்த புளிக்காய்ச்சல்லே உங்களுக்கு சாதமும் நான் ரெடி பண்ணி காட்டுறேங்க. நான் இப்போ பாருங்கங்க, நல்லா ஒரு 250 ml நல்லெண்ணெய்ங்க, செக்கெண்ணெயோ இல்லை இதயம் நல்லெண்ணெயோ எதுவோ அதில் வந்து பாருங்கள். இப்போ இந்த கடுகை சேர்த்துட்டேன், கடலப்பருப்பையும் சேர்த்துட்டேன், உளுத்தம்பருப்பையும் சேர்த்துட்டேன், இந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டேங்க. இதை நல்லா நம்ம வந்து வதக்குவோம். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லையே வச்சு செய்யுங்க. கடலப்பருப்பு இதெல்லாம் ரொம்ப உங்களுக்கு செவந்து போயிட போகுது. ஓரளவு லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தால் போதுங்க. நான் அடுத்தது என்னன்னு காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, இந்த புளிக்காய்ச்சலுக்கு நான் சொன்னேன் இல்லையா இன்க்ரீடியன்ஸ் எல்லாம், அதில் ஃபஸ்ட்டு இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, நிலக்கடலை, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லெண்ணெயில் தாளித்து அதை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிளகா 25 மிளகாய்க்கு மேலே சொன்னேன் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு தனியாக வறுத்து வச்சுருக்கேன். அந்த எண்ணெயிலேயே பெருங்காயத்தை வறுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வறுக்கிறதுக்கு முன்னாடி அந்த வெறும் சட்டியில் நான் சொன்ன அதே அளவு எள்ளையும் பெருங்காயத்தையும் வறுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ரூம் டெம்பரேச்சரில் ஆறட்டும். அப்புறம் இந்த புளி காமிச்சேன் இல்லையா, அந்த புளியை நல்லா ஊற வச்சு புளி தண்ணியை இப்போ கொதிக்க விட்டுட்ருக்கேங்க. இப்போ இதில் வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதித்து திக்காக வர்ற சமயத்தில் இதை ஃபஸ்ட்டு சேர்க்கணும். அப்புறம் எள் இதெல்லாம் சேர்க்கணும். பெருங்காயத்தை எள்ளோடு சேர்த்து வறுத்துக்கணும். கடைசியாக இந்த மாதிரி வறுத்த மிளகாயை க்ரஷ் பண்ணி சேர்த்துடணுங்க. அவ்வளோதாங்க. நான் எல்லாம் ஃபைனலாக எல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு. காமிச்சிட்டு இதில் சாதமும் பிசைஞ்சு காட்டுறேங்க. இப்போ பாருங்கங்க, நம்ம ஊற்றின அந்த புளி தண்ணி அப்படியே சுண்டி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா வந்துருச்சு பாருங்கள், ஜம்முன்னு. இப்போ இந்த நேரத்தில் தாங்க நீங்கள் வந்து உப்பையும் அந்த எள்ளையும் வெந்தயத்தையும் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் பொடி பண்ணி நல்லா இதோட சேர்த்துடணும். நல்ல ஒரு கைப்பிடி அளவுங்க வெல்லம். உங்களுக்கு அளவில் சொல்லணுன்னா ஒரு 100லேருந்து 150 கிராம் உள்ள அளவு நல்ல வெல்லங்க, நாட்டு வெல்லம், அந்த உருண்டை வெல்லம்னு சொல்லுவோம்ல அந்த வெல்லம், அதை சேர்த்துக்கோங்க. கடைசியாக இந்த வரமிளகாயை அப்படியே கையாலே க்ரஷ் பண்ணி இதில் சேர்த்துருங்கங்க. உப்பு முன்ன பின்ன இருந்தாலும் ஒன்றும் பயம் இல்லை, தப்பு இல்லை. நீங்கள் இந்த புளிக்காய்ச்சலை சாதத்தில் ஊற்றி பிசையும் பொழுது உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் உப்பை சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நிறைய போட்டுறாதீங்க, எடுத்ததுமே குறைச்ச அளவில் இருந்தால் நல்லது தான். ஓகே, இப்போ ஆல்மோஸ்ட் புளிக்காய்ச்சல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. 10 வீட்டுக்கு வாசனை அடிக்குதுங்க, ஒரே புளிக்காய்ச்சல் வாசனை. எங்கள் ஃப்ரெண்டு பக்கத்தில் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, இவ்வளோ வாசனையாக இருக்குது, என்ன புளிசாதமா அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையிலேங்க நான் வீடியோக்காக சொல்லலை, அவ்வளோ வாசனையாக இருக்குங்க, செம்மையாக. ஒரு நேரம் பெருங்காய வாசனை அடிக்குது, ஒரு நேரம் அந்த எள்ளு வெந்தயம் வறுத்த அந்த வாசனை, ஒரு நேரம் அதில் போட்ட அந்த மஞ்சத்தூள் அந்த புளி தண்ணியும் சேர்ந்த அந்த வாசனை. பா கம கம கமன்னு இருக்குங்க வீடே ஜம்முன்னு. எப்படா புளி சாதம் சாப்பிடுவோன்னு வாய் எச்சி ஊறுதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, நல்லா ஜம்முன்னு. இப்போ பாருங்கங்க புளி காய்ச்சல் எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே அப்பா ஐயோ அப்படியே எண்ணெய் மிதந்துக்கிட்டு பிரமாதமாக இருக்குங்க. 2 நாளாக எங்கள் வீடு ஒரே புளிசாத வாசனை தாங்க. இந்த புளிக்காய்ச்சல் காய்ச்சி வச்சதுலேருந்து எப்படா சாதத்தை வடித்து புளி சாதத்தை பிசைஞ்சு சாப்பிடுவோன்னு இருக்குங்க. இப்போ பாருங்கங்க, இந்த புளிக்காய்ச்சல் ரெடி பண்ணல, அந்த புளிக்காய்ச்சலை வச்சு இப்போ புளி சாதம் ரெடி பண்ண போகிறேங்க. நான் இந்த புளிக்காய்ச்சல் வச்சு 3 டேஸ் ஆகுது. ஆனால் சாதம் இன்றைக்கி தான் நான் பிசைய போகிறேன். நான் ஒரு கப்புங்க, மெஷரிங் கப்பால் ஒரு கப்பு பச்சரிசி சாதம் வடித்து எண்ணெய் விட்டு கலந்து ஆற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இந்த புளிக்காய்ச்சலை லேசாக சூடு பண்ணிவிட்டு இந்த சாதத்தில் போட்டு பெசரி புளி சாதம் ரெடி பண்ண வேண்டியது தான். நான் சாதம் பெசரிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போ பாருங்கங்க, அந்த புளிக்காய்ச்சலை வச்சு நல்லா சூப்பராக புளி சாதம் பிசைஞ்சு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சை நல்லெண்ணெய் அப்படியே ஊற்றி நல்லா அமுக்கி வச்சுருக்கேங்க. இது ஊற ஊற சூப்பராக இருக்கும், செமையாக நல்லா. நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் போகிறோம், இல்லை கோவிலுக்கு ஏதாவது பிரசாதம் கொடுக்குறோம், இல்லை வீட்டில் வளகாப்பு ஃபங்க்ஷன் பண்ணுறோம், ஆர்டினரியாக சும்மா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக எப்படி வேணாலும் இந்த புளிக்காய்ச்சலை நீங்கள் ரெடி பண்ணி கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் எல்லா அக்கேஷ்னலுக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும்.
புளிக்காய்ச்சலை நல்லா கொதிக்க வச்சு அப்படியே தேனு மாதிரி கெட்டியாக ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோன்னா ஊறுகாய் மாதிரி மேக்ஸிமம் 1 மந்த் வரைக்கும் சூப்பராக இருக்குங்க, கெட்டே போகாது. ஊறுகாய் மாதிரி அந்த புளிக்காய்ச்சலுக்கு மேலே எண்ணெய் நல்லா ததும்ப இருக்கணும். அந்த மாதிரி வச்சு நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணணும். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும் உங்களுக்கு. ஒரு ஊறுகாய் மாதிரி சும்மா ஒரு தயிர் சாதத்துக்கு கூட ஒரு ஸ்பூன் இந்த புளிக்காய்ச்சலை சைட் டிஷ்ஷாக வச்சு தொட்டு நீங்கள் சாப்பிட்லாங்க. செம்மையாக இருக்கும் நல்லா. நான் இதோட இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காம கடைசி வரைக்கும் கண்டினியூஸாக பார்த்து எப்படி செஞ்சுருக்கேன் எப்படி பண்ணியிருக்கேங்கிறத நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இதே மெத்தட்லேயே செய்யுங்க. புளிக்காய்ச்செல்லாம் சும்மா நக்னியோண்டெல்லாம் குறைச்ச அளவுலலாம் செஞ்சாலாம் அந்த டேஸ்ட்டும் வராது, அந்த டெக்ஸ்சரும் வராதுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 1/4 கிலோ புளியை ஊற வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா தான் அதுக்கு உண்டான அந்த ஜாமான்களை எல்லாம் போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா தான் அந்த புளிக்காய்ச்சல் புளிக்காய்ச்சலாக இருக்கும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் கொடுக்குற இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இந்த புளிக்காய்ச்சல் கடைசியாக கொதிச்சு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோ அளவுக்குங்க புளிக்காய்ச்சல் இருக்கும். ஸோ புளிக்காய்ச்சல் நிறையா செஞ்சுட்டோன்னு வருத்தப்படாமல் செஞ்ச புளிக்காய்ச்சலை வச்சுக்கிட்டு நல்லா சூப்பராக ரெடி பண்ணுங்கங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே உடனே வந்துடும். எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு என்னுடைய வளர்ச்சி மகிழ்ச்சிங்க. வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். அடுத்து ஒரு சூப்பரான ரெசிப்பியில் உங்களை நான் சந்திக்கிறேன். பபாய்.